மேரி, சர்ச்சுக்கு போகணும், இந்த துணியை மாத்திக்க.
வேண்டாம், எனக்கு இதுவே போதும். நான் இப்படியே வரேன்.
சொன்னா கேளு, மாத்திக்க.
வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு தான் அடைச்சு வச்சுட்டீங்க. துணிமணி கூட என் இஷ்டத்துக்கு போட விட மாட்டீங்களா? எனக்கு இதுவே போதும்.
உங்க அண்ணி உன் நல்லதுக்கு தாமா சொல்லுவா, வாங்கிக்க.
இந்த வீட்டுல எனக்கு நல்லது சொல்றது கூட ஆள் இருக்காங்க. ஆச்சரியமா இருக்கே.
ஆச்சரியம், இத வாங்கினதுக்கு அப்புறமா வரதான் நியாயம். ம், போட்டுக்க.